Bakthiglitz ஆன்மீக நண்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Bakthiglitz பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தமிழ் மாத பலன்களை எல்லாம் சோழி பிரசனத்தின் மூலமாக இறையருளாலும் குருவருளாலும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது இந்த கார்த்திகை மாதம் இந்த கார்த்திகை மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். மற்ற கிரகங்களுடைய இருப்பையும் நாம் பார்க்க வேண்டும். அந்த வகையில பார்க்கும் பொழுது கடகத்தை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகம் வந்து கடக குருவாக அதிசாரமாக பயிற்சியானார். இன்னும் சில நாட்கள்ல பாத்தீங்கன்னா திரும்பவும் கடகத்திலிருந்து மிதுனம் சென்று விடுவார். அதே நேரம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பாதசனியாக இருந்தவர் ஏழரை சனியில ஜென்ம சனியாக மாறுகின்றார். அதே நேரம் பாத்தீங்கன்னா குருவினுடைய பார்வைன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா கும்பத்தை பொறுத்த வரைக்கும் முன்னும் பின்னும் அமைகின்றது. முன்ன பார்த்தா மீனத்தின் மீது ஒன்பதாம் பார்வையாக, பின்ன பார்த்தா ஏழாம் பார்வையாக மகரத்தில் பதிகின்றது. அந்த வகையில பார்க்கும்போது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். கும்பராசி இருக்கக்கூடிய அவிட்டம் மூணு நாலு, அடுத்தது கும்பராசி இருக்கக்கூடிய சதயம், கும்பராசி இருக்கக்கூடிய பூரட்டாதி ஒண்ணு ரெண்டு மூணு. கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரி, சோழி பிரசனம் சொல்வதை அப்படியே சொல்கின்றேன். ஏன்னா முன்னுக்கு பின் முரணாகவோ ஆசை காட்டி மோசம் செய்வதோ அப்படி இப்படி என்று நிலையை சொல்வதை விட இருப்பது நம்ம இப்படித்தான் அப்படின்னு நம்ம நிலைமையை சொல்லிவிட்டாலே போதும், நம்முடைய வாழ்வை சரியான முறையில் திருத்திக் கொள்ளலாம். நெருப்பு தொட்டால் சுடும் என்கிறோம், இல்லை நான் தொட்டுத்தான் பார்ப்பேன் என்பதை பற்றியெல்லாம் நான் சொல்வதற்கில்லை. அதே நேரம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை கிரக நிலை சொல்லுகின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது நான் சொன்னேன் அல்லவா, கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பாதசனியாக இருந்தவர் இப்ப ஏழரை சனியில ஜென்ம சனியாக மாறுகிறார். ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். நல்ல மூன்று பலம் என்று சொல்லுவார்கள், தெய்வ பலம், தேக பலம், மனோபலம். இந்த மூன்று பலமும் இல்லாத ஒரு காலகட்டம், இந்த மூன்று பலமும் குறைந்த ஒரு காலகட்டம் தான் இந்த ஜென்ம சனி காலகட்டம். கவலையே படவில்லை. மூன்று பலம் குறைந்தாலும் நான்காவதாக ஒரு பலம் சோழி பிரசனம் சொல்லும். அதுதான் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். அவன் தரக்கூடிய பித்துக்குடைய பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். முன்னோருடைய ஆசி இருந்து விட்டாலே மற்ற பலத்தை எல்லாம் ஒன்று திரட்டி சேர்த்து விடலாம். அந்த வகையை பார்க்கும்போது எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள், தன்னம்பிக்கை இழந்து விடாதீர்கள். என்னுடைய அனுபவத்துல கும்பராசியில தான் மா மன்னர்களும் பிறந்து மறைந்திருக்கின்றார்கள். மிக உயர்ந்த செல்வாக்கு படைத்தவர்களும் உயர்ந்த உன்னதமான நிலையம் அடைந்தவர்களும் இந்த கும்பராசியில் உள்ளவர்கள் தான். கவலைப்பட வேண்டாம். இது எவ்வாறு இருக்கும் என்று பார்த்தால் தன பாக்கியாதிபதினு சொல்லக்கூடியவன் யாருன்னு பாத்தீங்கன்னா குரு. ஏன் இவருக்கு சொல்லனா தனம், ஒரு மனிதன் தனம் தங்குவதற்கும் அந்த பாக்கியத்தை அனுபவிக்கணும். நல்ல மனைவி இருந்தாலும் அதை அனுபவிக்கின்ற ஒரு திறமை, நல்ல செல்வம் இருந்தாலும் அந்த காலம் வரை அந்த செல்வம் கரையாமல் காப்பாற்ற முடியும். செல்வம் என்பது பொருள் மட்டுமல்ல, பிள்ளைகளும் தான். அந்த தன பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய பிரகஸ்பதி குரு ருண ரோக சத்துரு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய கடகராசியில் இருக்கார். யாருக்கு? கும்பத்துக்கு. சஞ்சரிப்பது பல வழிகளையும் பணம் விரய செலவாகக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால திருமணமாக இருக்கட்டும், திருமணம் செய்வது பற்றியோ ஒரு சுப நிகழ்வு நடத்துவது பற்றியோ தவறு கிடையாது. அதீத ஆசையின் காரணமாக கடன் வாங்கி செய்வதோ அதீத செலவுகள் செய்வதோ சற்று கவனமாக இருந்து விடுங்கள். பிள்ளைகளுடைய படிப்புல மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த கார்த்திகை மாதம். அதே நேரம் பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் அந்த விரய செலவை சுப செலவாக மாற்றுகின்ற, சுப செலவாக திருப்புகின்ற ஒரு சூழ்நிலையும் அமையும். காரணமாக இருப்பதனால மனதுக்கு ஆறுதலை தரும். ஆறில குருன்னு சொல்றது அவ்வளவு சிறப்பு இல்லைங்க. ஆறுல குரு இருந்தால் நதியும் வற்றி போகும் என்பார்கள். கவலையே பட நதி இப்பதானே வற்றி போச்சு, கவலையே படாதீங்க. அந்த நதி வளமாக நலமாக வருவதற்கான நல்ல சூழ்நிலையும் இருப்பதனால கவலைப்பட வேண்டாம். அது இயற்கை. அந்த வகையில் பார்க்கும்போது அது பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லும். எந்த முடிவா இருந்தாலும் நீங்க எடுக்கின்ற எந்த முடிவு, குடும்பம் சார்ந்தோ தொழில் சார்ந்தோ இல்ல அயல்நாடு செல்வதற்கான முயற்சியோ ஒரு கூட்டு தொழிலோ, எந்த முடிவுகள் செய்வதாக இருந்தாலும் சற்று அவசர முடிவுகளை தவிர்க்க வேண்டும். அது ஏன் பாத்தீங்கன்னா சனி வக்ரகதியில ராகுடன் இணைந்திருப்பது ஜென்மராசியில் சஞ்சரிப்பதால் மிகவும் கவனமாக இருக்கணும். ஏன்னா யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு மனதுல சரியான எண்ணங்களை தோற்றுவிக்காமல் தீய மனிதர்களோடு தொடர்பை ஏற்படுத்தி அதீத ஆசிரியின் காரணமாக நம்மை பாதாளத்தில் தள்ளிவிடுவார். அந்த வகையில பார்க்கும்போது சனி வக்ரகதியில ராகுவுடன் இந்த சனியும் ராகுவும் இணைப்பது சிலருக்கு வேண்டுமானால் நன்மை இருக்கலாம், பெரும்பாலானவர்களுக்கு கெடுபலனைத்தான் தந்திருக்கிறது. அந்த வகையில சனி வக்ரகதியில் ராகுவுடன் இணைந்து ஜென்மராசியில் சஞ்சரிப்பதனால மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அதைத்தான் சோழி பிரசன்னம் சொல்கின்றது. தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பதும், பிறர் விஷயங்களை தேவையில்லாமல் தலையிடுவதும், முன்ஜாமீன் செய்வதும், பிறருக்கு கையெழுத்து இடுவதும், பிறருடைய சுமையை தான் சுமக்க முயற்சி செய்வதும், உறவுகள் மத்தியில கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இந்த கார்த்திகை மாதம். அதே நேரம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்க்க உதவும். நான் சொல்வது அது மட்டும் கிடையாதுங்க, நமக்கு நாமே எதிரியாக போய்விடக்கூடும். நல்லா புரிஞ்சுக்கணுங்க. அதாவது ஜோதிடம் பார்த்தோம் போனோங்கிறத விட இதெல்லாம் ஒரு அற்புதம். இதையெல்லாம் நாங்கள் வாழ்கின்ற காலத்தில் சொல்வதற்கு யாராக இருந்தாலும் கூட எங்க வாழ்க்கை தடம் மாறாமல் ஒரு உயர்ந்த நிலையை எளிதில் எட்டியிருப்போம். பாருங்களேன், ஒரு வரி பாருங்க சோழி பிரசன்னல்ல, நமக்கு நாமே எதிரியாகும். நமக்கு நாம தான். நம்மளுடைய பாதை தெளிவாக போய் கொண்டிருக்கும் பொழுது தவறான பாதையை நோக்கி நம்ம யாரும் கூட்டிட்டு போறதில்லை, நம் மனம்தான் செல்கின்றது. தவறான பாதையை நோக்கி செல்வதன் மூலமாக எத்தனை பிரச்சனைகளை சந்திக்கின்றோம். இப்ப வேணா தப்பிச்சோம்னு நினைக்கலாங்க, என்றோ ஒரு நாள் பூமராங் மரபினை தாக்கும், என்றோ ஒரு செய்த ஒரு தவறுக்கு இன்று பதில் சொல்லக்கூடியவரும். அதைத்தான் சொல்கிறேன், நமக்கு நாமே எதிரியாக மாறுகின்ற சூழ்நிலை இருப்பதனால கவனமாக பேச்சுல எச்சரிக்கையாக இருக்கணும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் ஒரு போராடுகின்ற ஒரு நிலை இருப்பதனால வாக்கு கொடுப்பதற்கு ஒரு சற்று யோசித்து செயல்படவும். அதே நேரத்தை பார்த்தீங்கன்னா ஜென்மராசி ராகு ரெண்டுல சனி வக்ரகதியில் சஞ்சரிப்பதனால அனுசரித்து போவது சிறப்பு. குறிப்பா பாத்தீங்கன்னா நெருக்கடிகள் காரணமாக மன நிம்மதியானது குறைந்தாலும் கூட கவலைப்பட வேண்டாம். ஒரே ஒரு கிரகங்க, ஒரு கிரகம் இவன் ஒருவனே உங்களை காப்பாற்ற போவான் என்றால் ஒன்றுக்கு இரண்டு கலத்தரகாரகன் சுக்கிரனும் சூரியனும் ஆத்மகாரகன் சூரியனும் துணை இருப்பதனால கும்பராசியை பொறுத்தவரை இந்த கார்த்திகை மாதம் மனம் கலங்காமல் நிம்மதியை தருகிற ஒரு நிகழ்வு ஏற்படுத்துவார். மனிதனுடைய வாழ்க்கையில இல்லறமும் தொழிலும் தானே. அந்த இல்லறத்திலும் தொழிலுக்கும் மற்ற கிரகங்கள் கெடுபலனை தந்தாலும் கூட நன்மை தர மறுத்தாலும் கூட கலத்திரகாரகன் சுக்கிரனும் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் சூரியனும் துணை இருப்பதனால இந்த கார்த்திகை மாதம் கடந்த கால கசப்புகளை மறந்து எதிர்காலத்துல பயம் இல்லாத ஒரு வாழ்வை தருவார்கள். குறிப்பா பாத்தீங்கன்னா புண்ணியம் வேலுங்க மனிதன். என்னுடைய அனுபவத்துல புண்ணியம் என்பது கோயில் கோயிலாக அலைவதோ அன்னதானம் செய்வதோ இல்ல, அது ஒரு விதமான புண்ணியம் தான். சேவிங், அதாவது கரண்ட் அக்கௌண்ட் நம்ம ஓபன் பண்ணிட்டு கரண்ட் அக்கௌண்ட் சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்கு. கரண்ட் அக்கௌண்ட்ல பணத்தை கட்டிட்டு சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல போய் தேட முடியுமா? இல்ல சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல பணத்தை இருந்துகிட்டு கரண்ட் அக்கௌண்ட்ல தேட முடியுமா? அந்த வகையில் பார்க்கும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு புண்ணியமும் ஒரு விதம். அந்த புண்ணியத்தின் பலனை அனுபவித்தால் எப்படின்னா, பேங்க்ல பணம் இருக்கு, அந்த பணத்தை எடுத்துட்டீங்கன்னா திரும்ப பணம் போட்டாதானே முடியும். அந்த வகையில பார்க்கும்போது புண்ணியமாக சொன்னல. அதாவது பாத்தீங்கன்னா குரு பகவான் இப்ப ஆறுல குரு நதியையும் மற்றும் என்று சொன்னேன், அது இதுதான் புண்ணிய பலன்கள். அப்ப இந்த நேரத்துல நமக்கு நாம் புண்ணியம் செய்து விட்டாலும் கூட நம்முடைய பித்ருக்கள் முன்னோர்கள் என்றோ ஏதோ ஒரு விதத்துல புண்ணியம் செய்திருக்கலாம். அந்த புண்ணியத்தை பெறுகிற ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம். எப்படின்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி கடமுழுக்குன்னு சொல்லுவாங்க. காவிரி உற்பத்தியாகி தொடங்கிய இடத்திலிருந்து கடல்ல கடக்கக்கூடிய இடைப்பற்ற அந்த படித்துறை, காவிரி படித்துறை, அந்த இடத்துல ஏதோ ஒரு துறையில போய் மூன்று முறை முழுகி கதிரவனை வழிபாடு செய்வீர்களானால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். காரணம் என்னன்னா, கங்கைக்கே பிரச்சனை, கங்கைக்கே தன்னுடைய சாப பாவங்களை நிவர்த்தி செய்ய இடம் கிடைக்காம தவித்த பொழுது காவிரியில் மூழ்கிய அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டார். அந்த வகையில பார்க்கும்போது குரு பகவானுடைய பாதிப்பிலிருந்து விடுபடுவதற்கு ஒரு முறை அந்த காவிரி படித்துறையில் மூழ்கி கதிரவனை வழிபடுவீர்களானால் இந்த கார்த்திகை மாதம் மிகப்பெரிய ஒரு மாற்றங்க. கடந்த கால ஏமாற்றங்களையும் துன்பங்களும் துயரங்களையும் அவமானங்களையும் மாற்றுவதற்கும் ஒரு அருமையான காலம் இந்த கார்த்திகை மாதம் கும்பராசிக்கு. முயன்றுதான் பாருங்களேன். அந்த வகையில திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், இந்த ஆலயத்துக்கு சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுக்கு உங்க கையினாலேயே எண்ணெய் அபிஷேகம் செய்து பாருங்கள். என்னுடைய அனுபவத்துல ஜென்ம ராசியை கடந்தவர்கள் எல்லாம் இந்த ஆலயத்தில் சனி பகவானுடைய பாதம் பிடித்து கதறி நிம்மதி பெருமூச்சு விட்டதெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். இந்த கார்த்திகை மாதம் ஒரு அற்புதமான ஒரு மாதம், அருமையான பாடங்களை நாம் கற்றுத்தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அமைகின்றது.